கொண்டக்கடலை நேற்று நைட்டு ஊற போட்டிருக்கேன், ஊறிட்டு அதே மாதிரி பச்சை பட்டாணியும் ஊற போட்டு எடுத்து வச்சுருக்கேன். அதில் ஒரு ரெண்டு மொச்சை கிடக்கு. இதை இப்போ வேக வச்சு எடுத்துருந்தேன். குக்கரில் வேக வைக்க போகிறேன். 2 விசில் எடுத்தால் நல்லா வந்துடும். சிறிதளவு உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு வேக வச்சிட்டோம்னா நல்லாயிருக்கும். திரும்ப உப்பு போடும்போது உப்பு மேலே நிற்கும். உப்பு போட்டாலும் வெந்துடும். குக்கரில் கொதி வந்துட்டு குக்கர் ஆகி வரட்டும். குக்கரில் வந்துட்டு இப்போ அதை வடிகட்டியில் வச்சு வடிகட்டி எடுத்துடலாம். இப்போ இதை ஒரு பேஷனில் தட்டுறோம். ஸ்நாக்ஸாக நம்ம செஞ்சு கொடுக்க போகிறோம் குழந்தைகளுக்கு. இதில் கேரட் திருவல் அதை அப்படியே தூவிடலாம். தக்காளி, பெரிய வெங்காயம், இதில் எல்லா சத்துமே நம்மளுக்கு கிடைக்கும். அதனால தான் எல்லாத்தையும் நம்ம போடுறோம். அதுக்காக தான் தேங்காய் திருவல் வேணால் இது கடிச்சு திங்கல் நல்லாயிருக்கும் சுண்டலுக்கு. அதுக்கும் தேங்காய் பல்லு பல்லாக கீறி வச்சுருக்கேன். இது கூட மாங்காய் போடலாம், குழந்தைகள் புளிப்பாக இருக்குங்கிறதுனால நான் அதை போடலை. இது கூட மல்லித்தழை, 2 கருவேப்பிலை. இப்போ இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து என்ன செய்ய போகிறேன்னு பார்ப்போம். இப்போ சிறிதளவு நான் தேங்காய் எண்ணெய் ஊற்றிருக்கேன். அதில் கடுகு, உளுந்தம்பருப்பு நல்லா பொரியட்டும். நம்ம இது வந்து ஈவினிங் ஸ்நாக்ஸாக கொடுக்கும்போது குழந்தைகள் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. சத்து உள்ளது வேறு, எல்லாமே பச்சையாக போடுதோமா, அதனால் ரொம்ப நல்லாயிருக்கும். கடலை ஒன்று தான் நம்ம வேக வச்சுருக்கோம். இப்போ அதில் கொஞ்சம் காயப்பொடி போட்டுக்கலாம். கடலை வந்து வாயு தான், நம்ம இப்போ காயம் போடுறது நல்லது. இப்போ வந்து மிளகாத்தூள் கிள்ளி வச்சுருக்கேன் காரத்துக்கு வேண்டி. ஒரே ஒரு வத்தல் தான், ரொம்ப போட வேணால், குழந்தைகள் சாப்பிட்றதுனால காரமாக ஆயிடக்கூடாதுல்ல. லைட்டாக போட்டிருக்கேன். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அப்படியே தூக்கி அது மேலே கொட்டிடணும். ஏன்னா நிறைய எண்ணெய் ஊற்றக்கூடாது, அதில் ஒட்டாது. கடலையில் நம்மளுக்கு எண்ணெய் ஒட்டாது. அவ்வளோத்தையும் கிளறிடலாம். டீ காஃபி குடிக்கும் போது இந்த பிள்ளைகளுக்கு இதை கொடுத்துட்டு நீங்கள் கொடுங்க, அவ்வளோ ஒரு டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ ஏற்கனவே சீசன் மாதிரி குற்றால சீசன் ஆரம்பிச்சிருக்கு. திருநெல்வேலி பக்கம் பூரா சீசனாக இருக்குது. தூறல் வேறு விழுந்துக்கிட்டே இருக்குது. சாயந்தர நேரத்தில் இப்படி கொடுத்துட்டு ஹெல்த்தியாக உள்ளதை கொடுத்துட்டு டீ காஃபி குடிங்க, ரொம்ப நல்லாயிருக்கும்.
தக்காளி அது லைட்டாக புளிப்புத்தன்மைக்காக வேண்டி மாங்காய் போட்டுக்கலாம். குழந்தைகளுக்குனால மாங்காய் போடலை. கேரட்டு சத்து உள்ளதான், தேங்காய் சத்து உள்ளது, கருவேப்பிலை, மல்லி இலை. கடலையோட தேங்காய் சாப்பிடும்போது பல்ல கடிபடும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நிறைய வீடியோக்கள் போட்டிருக்கேன், பாருங்கள். நீங்கள் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். ஃபுல் வீடியோவும் பாருங்கள். Evening snacks இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக வச்சு கொடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும்.